இந்த ராஜ்யத்தாளுகிற அம்மையார் ஜெயலலிதா அவர்களே பொதுப்பணித்துறைக்கு 0, மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு 0, நெடுஞ்சாலைத்துறைக்கு 0, அறநிலைத்துறைக்கு 0, நகராட்சித்துறைக்கு 0, வனத்துறைக்கு 0, சுற்றுச்சூழல் துறைக்கு 0, இப்படி எல்லா துறைக்கும் பூஜ்ஜியத்தை ஒதுக்கிவிட்ட ஜெயலலிதா நீ எப்படி ராஜ்யத்தை ஆளப்போகிறாய் என்று ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக சென்னை மாநகரத்தின் மேயராக சட்டமன்றத்தில் கேள்வி கேட்ட பொழுது ஜெயலலிதா பட்டென்று கோபம் வந்து தளபதி 2 பதவியில் இருக்கிறார், எனவே அவர் ஒரு பதவி தான் இருக்க வேண்டும் என்று ஜெயலலிதா தளபதி பார்த்து அந்த அம்மா பேசுறாங்க, எல்லாத்தையும் பூஜ்ஜியத்தை ஒதுக்கிட்டு எப்படி நீ ராஜ்யத்தை ஆள போறேன்னு சொல்லி. அப்போ ஜெயலலிதா முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, வீர ஆவாசமாக பேசுகிற நீங்கள் 2 பதவியில் இருக்கிறீர்கள், மாநகராட்சி மேயர், சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சட்டத்தை கொண்டு வர போகிறேன். தளபதி பேச்சை பார்த்தோன்னா அந்த இடத்துல ஜெயலலிதா சட்டத்தை கொண்டு வராங்க, ஒரு சட்டத்தை கொண்டு வர போகிறேன், ஒருவர் ஒரு பதவியில் தான் இருக்க வேண்டும், நீங்கள் மாநகராட்சி மேயர், ஆயிரம் சட்டமன்ற உறுப்பினர், எந்த பதவியில் இருக்க போறீங்க, எந்த பதவியில் ராஜினாமா பண்ண போறீங்கன்னு சொன்னோன்னே ஜெயலலிதா நினைச்சிருச்சு அவர் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவார், சட்டமன்றத்தில் எதிர்க்கிறது யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த இடத்துல எழுந்து நின்ற புயல் குணத்தோடு போர் குணத்தோடு மிஸ்ஸாவை மிரள வைத்த தலைவர் தளபதி சொன்னார், எனக்காகவே நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்துக்கிறீங்க ஒரு பதவின்னு, நான் வந்து மேயரா இருந்தா சென்னை மாநகரத்தின் மக்களுக்காக மட்டும் தான் பேச முடியும், அதுவும் ஆட்சியில நீ நிதி கொடுக்கணும். ஆனால் ஆயிரம் விளக்கு எம்எல்ஏவாக இருந்தால், ஆயிரம் விளக்கு எம்எல்ஏவாக இருந்தால் தமிழக மக்களுக்காக பேசுவேன், உன்னை ஆண்மையோடு அரசியலை எதிர்ப்பேன் என்று சொல்லி மேயர் பதவி ரிசைன் பண்ணி உங்களை வெற்றி செய்யறதா எங்களுடைய வேலை. எனவே அண்ணாமலைக்கு சொல்றேன், நீ 234 தொகுதியில என்மண் என்ன பிராடுத்தனம் பண்ணி சுத்திட்டு வந்த உடனே tamilnadu ஒண்ணு உன் பின்னால வரலப்பா. வசூல் வேட்டை நடத்திருக்கிற இந்த போலீஸ் நாய் அவுத்துட்டா அது இஷ்டத்துக்கு ஓடும், திருடனை பிடிக்காது, இஷ்டத்துக்கு கூட அவுத்துட்ட நாய் மாதிரி 234 தொகுதியில நீ ஓடி போய் என்ன சொல்றது? இன்னைக்கு நீ வந்து அங்க ஏறி மேடை ஏறி இன்னைக்கு மோடி கூட்டம் வந்து நீ கூட்டம் வந்துட்டா நீ tamilnadu ல பெரிய தலைவன் ஆயிடுவியா? அண்ணாமலை யார் என்று சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள் அருமை நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. எல்லோரும் பசுந்தோல் போத்திய புலி என்று சொல்லலாம். அண்ணாமலை யார் என்று கேட்டால், அண்ணாமலை யார் என்று கேட்டால் பசுந்தோல் போத்திய ஒரு கள்ள நரி. Annamalai notorious political criminal. அதனால பொய்யா பேசி பொய் பொய்யா பேசி பெரிய குற்றச்சாட்டை தூக்கி திமுக மேல் வைக்கிறது, அமைச்சர்கள் மேல் வைக்கிறது, திமுக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக அரசியல் வாரிசுகள் மீது வைக்கிறது. அதுவும் குறிப்பாக உன்னை அரசியலிலே வதம் செய்ய போகிற நாளைய தமிழகத்தின் விடுதலை மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினை குறித்து பேசுவது, முதலமைச்சரை குறித்து பேசுவது, இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் எடுபடாது. எனவே என்ன திமுக சொல்லி முடிஞ்சு போச்சுன்னு காணொலி வெளியிடுறாங்க. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பல்லடத்திலே அண்ணாமலையினுடைய அந்த 234 தொகுதிகளை அவர் சுற்றுப்பயணம் செய்த என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு பெற்று என் மண் என் மக்கள் அண்ணாமலை யாத்திரை தொடர்பான ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை பல்லடத்தில் ஏற்பாடு செய்து அதில் பிரதமர் இன்றும் சற்று நேரத்தில் வருகை தந்து உரையாற்றிருக்கிறார். அந்த மாநாடை நான் பொதுக்கூட்டமாக நடத்துறாங்களே, அது ஒரு காணொலியில் வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டால், முடிந்தது திமுக சோழின்னு சொல்லி அண்ணாமலை வெளியிட்டிருக்குது. வாயில சிரிப்பு வரல எனக்கு.
வேற எங்கேயோ தான் சிரிப்பு வருது annamalai. திமுக சொல்லி முடிஞ்சிருச்சான். ஏன்னா ஒரு tamilnadu ஃபுல்லா 234 தொகுதி annamalai சுத்தி வந்துட்டாராம். திமுக சொல்லி முடிச்சிட்டாராம். முடிச்சுட்டு இன்னைக்கு பிரதமர் வந்து அங்க நல்ல ஒரு வடை சுடுவார். நம்ம மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி வந்து நல்ல வடை மாஸ்டர் அவர். ஆமா, வடை மாஸ்டர்ல நல்ல வடை மாஸ்டர். சரவணபா ஹோட்டல்ல இருந்து ஆரியபவன் ஹோட்டலை விட, சரவணா பவன் ஹோட்டலை விட, ஆரியபவன் ஹோட்டலை விட பெரிய பெரிய ஹோட்டல் கர்நாடகாவில் மத்தூர் வடை ஃபேமஸாக சொல்லுவாங்க, மைசூர் போண்டா ஃபேமஸாக சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊருக்கு அந்த வடை போண்டா ரொம்ப. எங்கள் ஊரில் கறி வடைன்னு சொல்லுவாங்க. குடியாத்தில் நேத்தா சோக்கில் விற்பாங்க கறி வடை, அது ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. கறி போண்டா ஃபேமஸாக சொல்லுவாங்க, முட்டை போண்டா ஃபேமஸாக சொல்லுவாங்க. இது எல்லாம் விட ஐயா மோடி சொல்கிற வடை பெரிய வடை. அந்த மாதிரி அவர் வடை ஒன்று வந்து சுட போறாரு இன்னைக்கு பல்லடத்துல. அதில் வந்து திமுக சொல்லி முடிஞ்சிருச்சுன்னு. ஹே annamalai, உன்னை பற்றி பேசி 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 எனக்கு திகிட்டு போச்சு. அட லூசு பசங்களா, இவன் கூட போய் நான் போவேன்றீங்களே, அந்த கட்சிக்கு போய் நான் போவேன் 4 பேர் ஃபேஸ்புக்கில் போடுறீங்களாடா. தூ, வாயில நல்ல பண்ட பண்ட பேடு வேர்ட்ஸ் வருது எனக்கு, ஏதோ அதில் பேசக்கூடாது இருக்கிறேன். திமுக சொல்லி முடிஞ்சிருச்சா? பாரதிய ஜனதா கட்சி எத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க tamilnadu? எத்தனை பேர் இருக்கிறீங்க? உங்களுக்கு வேண்டிப்பட்ட ஒரு டிவி, அந்த பாரிவேந்தருடைய டிவியில வந்து அண்ணா திமுக விட அதிக வாக்கு வங்கி உங்களுக்கு இருக்குதான் இப்போ parliament election போடுறானுங்க. அதில் புதிய தலைமுறை டிவியில் தான் நான் பார்த்தேன். அது யாருன்னு கேட்டா நம்ம கிட்ட நின்று நம்ம கூட கூட்டணி வந்து நம்ம கொண்டு போய் பெரம்பலூர்ல நிக்க வச்சு நம்ம உதயசூரியன் சின்னத்தை கொடுத்து நம்ம கட்சி தொண்டன் நம்ம உடன்பிறப்பு உயிரை கொடுத்து அங்க இருக்கிற திமுக மாவட்ட செயலாளர்கள் மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் சிவசங்கர், அங்க இருக்கிற திமுக மாவட்ட செயலாளர் குன்ன ராஜேந்திரன், அது திருச்சி மாவட்டத்துக்கு வரும். திருச்சி மாவட்டத்தில் அங்க அந்த மாவட்டத்துடைய ஒரு மிகப்பெரிய தலைவர், tamilnaduலே மிகப்பெரிய தலைவர் மாண்புமிகு அண்ணன் கே நேரு போன்றவர்கள், அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் வீரமணி, அண்ணன் காடுவெட்டி தியாகராஜ், என்ன சொல்றது, இவங்கெல்லாம் அங்க இருக்கிற மாநகர மேயர் அண்ணன் அன்பு, இன்னும் இருக்கக்கூடிய அங்க மாநகர செயலாளர்கள், இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த பாரிவேந்தரை தளபதி பிரச்சாரத்துக்கு போய், நாளை தமிழக முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு போய் அந்த பாரிவேந்தரை அங்க நீ parliament ல திமுக தான் இருக்கும், ஐஜேகே இருக்காது, எம்பி ஆக்கினா அந்த ஆளு போய் இப்ப என்னடான்னு கேட்டா அவரு போய் இன்னைக்கு போய் பாஜக, ஏன்னா அவருடைய தொழிலை காப்பாத்திக்கணும், அவருடைய தொலைக்காட்சிகளை காப்பாத்திக்கணும், அதனால இப்ப பாஜக போய் அவரை போய் இப்போ அங்க அந்த கட்சியோட சேர்ந்துன்னா அவர் நடத்துற டிவியில சொல்றாங்க என்னன்னு கேட்டா திமுக 36% 37%, அதுக்கடுத்து 19% என்ன சொல்றாங்க, 19% 20% பாஜகவுக்கு, அதுக்கடுத்து ஏடிஎம்கே.
இதெல்லாம் ஏடிஎம்கே பேசணும், நான் பேசினுக்கிறேன். சோ இப்படி மக்களை ஏமாத்தின ஒரு ஃப்ராடுத்தனமான அரசியல் பண்ணி நீங்க மோடியை கூட்டணும், நீங்க கூட்டம் நடத்திட்டு நீங்க மோடியை கூட்டினா கூட்டம் நடத்துங்க. இதுல திமுக சோழி முடிஞ்சிருச்சான், திமுக ஒழிச்சிருவாங்களாம், அவ்வளவுதான். திமுக கதை முடிஞ்சிச்சான், ஒரு திராவிட கட்சி அழிஞ்சிச்சான். இது அண்ணாமலை அந்த பைத்தியக்காரன் சொல்றான், அந்த மேடையில எல்லாம் பேசுறாங்க. யோ அண்ணாமலை, அண்ணா திமுக சொல்லு, அண்ணா திமுக கூட அந்த கட்சி தொண்டை அந்த ரெட்டை இல்லைன்னா உறுதியா இருப்பான். அதனாலதான் edappadi பழனிசாமி தலைவர்னு பொதுச்செயலாளர்னு அவர் உலாத்தி நிற்கிறாரு. என்ன, நான் அதை கூட கீழே இறங்கி பேச வரல, அதை விட சூப்பர் திமுக தொண்டை. இன்னைக்கு அண்ணா திமுக வாக்கு வங்கி எங்க தளபதி பக்கத்துல வந்துருச்சு. இன்னைக்கு எங்க அண்ணன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் களத்துக்கு வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் சொன்னதான் அந்த வாரத்துல வந்து வாபஸ் வாங்க மாட்டேன், ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, அமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல, நான் சனாதனத்தை ஒழிப்போன்னு சொன்னார் பண்ண உதயநிதி ஸ்டாலின். இந்த மாதிரி தலைவர் தான் நம்ம நாட்டுக்கு வேணும்னா அண்ணா திமுக வாக்கு வங்கி அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னால வந்துருச்சு. போது திமுக சொல்லி நீ பாரதிய ஜனதா கட்சி பரதேசி கட்சி, நீ திமுக சொல்லி முடிக்கதான். திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரெல்லாம் அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் அழிந்து போனார்கள், ஒளிந்து போனார்கள், இருக்கிற இடம் தெரியவில்லை, மூட்டு போச்சு போல் நசுக்குவேன் திமுக என்று சொன்னார் ராஜாஜி. அவர் மணிமண்டபம் கலைஞர் கட்டினார். பக்தவச்சலம் அவர் மணிமண்டபம் கலைஞர் கட்டினார். என்ன சொல்றது, எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தை 13 ஆண்டு காலம் எதிர்த்தார். அவருக்கே முதல் மலர் மாலை வைத்தது தலைவர் கலைஞர் தான். அம்மையார் ஜெயலலிதா விடவா, அம்மையார் ஜெயலலிதா விடவா? அவங்க இறந்த பொழுது மருத்துவமனையில் அவங்க இரங்கல் கடிதத்தை எழுதிட்டு தான் தலைவர் கலைஞர் ஓய்வெடுக்க சென்றார். பெருந்தலைவர் காமராஜரும் பெரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர், கடவுளாக நாம் மதிக்க வேண்டும் பெருந்தலைவர் காமராஜர், அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தவர் தான். என்ன இப்படி யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் மணிமண்டபம் கட்டி அவர்களெல்லாம் மலர் வளையம் வைத்து அவர்களெல்லாம் இரங்கல் கடிதம் எழுதிவிட்டு தான் தலைவர் கலைஞர் அவர்கள் மெரினாவில் ஓய்வெடுக்க சென்றார். நேற்றைக்கு அந்த நினைவிடத்தை தலைவர் தளபதி அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். இது திமுக வரலாறு. நீங்க வச்சாயா உங்க வாஜ்பாய், நான் வாஜ்பாயை மதிக்கிறேன், எல்லோரும் மதிக்கிறோம். பாரத் ரத்னா வாஜ்பாய் அவர்கள் a very good leader in wrong party என்று சொல்லி வாஜ்பாய் அவர்களை இந்த நாட்டின் பிரதமராக்கியது கலைஞர். வாய்க்கிலேயே பேசுற எச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்கியது கலைஞர். திமுக கூட்டணி சேர்ந்த போது அந்த ஆள் ஜெயிச்சார், எம்எல்ஏ ஆனார். புரியுதா? திமுக அவ்வளவு பெரிய வரலாறு உண்டு, திமுகக்கு அவ்வளவு பெரிய வரலாறு உண்டு. இதே வாஜ்பாய் ஜெயலலிதா அந்த அம்மா நட்டாட்டை விட்டு போயிடுச்சு, வாஜ்பாய் பிரதமராக்குறது கலைஞர். எவ்வளவு பெரிய கட்சி திமுக. இந்த சோழியை நீ வந்து முடிச்சுடுவியா? உங்க கட்சியில எவனா வந்து கூட்டணி சேர்றானா? உங்க கட்சியில பிச்சை எடுத்துக்கிற அண்ணாமலை போய் என் கட்சிக்கு வா, என் கட்சிக்கு வா, என் கட்சிக்கு வா, என் கட்சிக்கு வான்னு. ஏன் நீ 234 தொகுதியில நீ உன்னுடைய என் மண் என் மக்கள் யாத்திரையை நீ முடிச்சுட்ட. பிரதமர் வந்து முடிவுரை எழுத போறார். அண்ணாமலை அரசியல் வாழ்க்கைக்கு இன்னைக்கு பல இடத்துல பிரதமர் முடிவுரை எழுத போகிறார். tamilnadu ட்டினுடைய ஆரிய கூட்டம் மதவாத அரசியல் செய்கிற பாஜக வன்முறை கூட்டத்திற்கு இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முடிவுரை எழுத போகிறார். முடிவுரை எழுத போகிறார்.
பாஜகவுக்கு இன்னைக்கு முடிவு எழுத போறாரு. நீங்க ஒன்னும் பெருசா ஒன்னும் சாதிக்கல. எல்லாரும் இந்த யார் யார் வர போறாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய விஜயதாரணி வந்துட்டா காங்கிரஸ் tamilnadu ல அழிஞ்சு போச்சா? கன்னியாகுமரி மாவட்டத்தை காங்கிரஸ் முடிஞ்சிருச்சா? காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கிறது மிஸ்டர் annamalai மைண்ட் வச்சா எல்லாரும் வந்துடுவாங்க. யார் வராங்க? வந்துட்டா அந்த கட்சியில ஒளிஞ்சிருமா? திமுக இருந்து 4 பேர் வந்துட்டா திமுக யார் வராங்க சொல்ல? கூக்கா சொல்ல வந்தார், வந்துட்டாரு. இங்க வந்து கடைசியில பாவாரு மறைஞ்சிட்டார். அங்க செத்து இருந்தா அவருக்கு ஒரு வரலாறு இருந்திருக்காரு. இங்க வந்து மறைஞ்சார். திமுக கொடி போத்தி தொண்டை எத்தனை அடக்கம் பண்ண அவர் மறைவு. இப்போ உங்கள்கிட்ட விபி துரைசாமி, கே பி ராமலிங்கம் இருக்கிறார். அதனால திமுக கூட்டமே உன் பின்னால் இருக்குதா? நீ யாரை கூட்டின்னு போற? அரசியல வாழ்வு இருந்தவன், உள்ளூர்ல செல்வாக்கு இருந்தவன், இன்னும் எனக்கு அரசியல வாழ்க்கையே இல்லைன்னு இருக்கக்கூடியவங்களை, இல்ல அரசியல ஓய்வு பெற்று படுத்த படுக்கையாகிற பாவம் அந்த 18 17 பேரும் எம்எல்ஏ எம்பிகளை கொண்டு போய் பிஜேபியில டெல்லியில சேர்த்த அப்படிப்பட்ட ஒருத்தர் அந்த ஊர்ல வராங்கன்றது அதிமுக தெரியாது. சேர்ந்துட்டு அதிமுக உன் பக்கம் வந்துருமா? இதெல்லாம் அதிமுக பேசுறது, நானே பேசுறேன். அதிமுக 17 எம்எல்ஏ நீ கொண்டு போய் முன்னாள் எம்எல்ஏ சேர்த்து அதிமுக வாக்கு வங்கி எல்லாம் உன் பின்னால் வந்துச்சு. அதிமுக வாக்கு வங்கி எல்லாம் தலைவர் தளபதி நாளை தமிழகத்தின் விடுவெளி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னால் வந்துருச்சு. நீ என்னத்த வந்து திமுக சொல்லி நீ முடிச்சிடுறது? நீயே பிராடு பையன் தான் annamalai. நீ 234 தொகுதிக்கு போனே, எதையும் உருப்படியா பண்ண? அங்கங்க ஒரு தொழிலதிபர்கிட்ட நீ மிரட்டி காசு எவ்வளவு வாங்கின? எங்க குடியாத்துல இதே annamalai வந்தபோது நகைக்கடை அதிபர்கிட்ட எத்தனை லட்சம் வசூல் பண்ணி அந்த பங்கு போறதுல தகராறாகி அவன் தலைமைக்கு கம்ப்ளைண்ட் பண்ண லெட்டரை எங்க ஆளுங்க தூக்கி வாட்ஸ்அப்ல போட்டாங்க. திமுக IT wing சமூக வலைத்தளம் சும்மா நினைச்சுக்கிறியா? என்ன சொல்றது? நீ அடி பாதாளத்து போனாலும் உன் பின்னாலே போட்டோ எடுத்துன்னு வருவான், கேமரா எடுத்துன்னு வருவான். எங்க திமுக IT wing நிர்வாகிகள் இவன் பாஜக காரன் அண்ணாமலைக்கு எழுதின லெட்டரு எங்கால அதை புடிச்சிட்டு போட்டான் சமூக வலைத்தளங்கள்ல. குடியாத்துல வசூல் எல்லா ஊர்லயும் ரவுடித்தனம் பண்ணி வசூல் பண்ணி நாங்க தான் யூனியன் கவர்மெண்ட், நாங்க தான் பிரதமர் மோடி, எங்க ஆட்சி தான் நடக்குது, அமலாக்கத்துறை எங்கள்கிட்ட இருக்கு, இடி எங்கள்கிட்ட இருக்கு, ஐடி எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி 234 தொகுதியில எத்தனை ஒரு ஒரு தொகுதியிலும் கிட்டத்தட்ட 10 பேர் 15 பேர் மல்டி மில்லியனர்ஸ் கோட்டீஸ்வரன் போயிட்டு இன்கம் டாக்ஸ் ரைடு வரும், ஒன்றிய அரசு வந்து ரைடு வரும், ஐடி வரும், அமலாக்கத்துறை வரும், தூக்கி உள்ள போட்டுரும், திகார்ல தூக்கி போடுவோம், மரியாதை 10 லட்சம் கொடு, 5 லட்சம் கொடு, 50 லட்சம் கொண்டு அந்த அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்களெல்லாம் நீங்க எல்லாம் சேர்த்து tamilnadu முழுக்க 234 தொகுதியில் அண்ணாமலையோட எண்மண் எண் மக்கள் எத்தனை கோடிடா கொள்ளையடிச்சு மக்களை மிரட்டி நீங்க பணத்தை வாங்கியிருக்கீங்க. அந்த பாரிவேந்தர் திமுக எம்பி ஆயிட்டு இன்னைக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்றாரு பாரு. மாசம் மாசம் அண்ணாமலைக்கு 2 கோடி, மாசம் மாசம் அண்ணாமலைக்கு கப்பம் கட்டணும் பாரிவேந்தர் 2 கோடி. எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா தப்பு பண்றது யாருன்னு கேட்டா annamalai ஒரு அப்படியே உத்தமனா, இவர் அப்படியே தாடி எல்லாம் விட்டுக்குன்னு, முடி எல்லாம் விட்டுக்குன்னு, பிச்சைக்கார மாதிரி பூச்சிக்கார மாதிரி அப்படியே ஒரு அப்படியே ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரை போகும்போது அவர் ஷேவிங் பண்ணாம அவர் இந்தியா முழுக்கும் சுத்துறாரு. இவர் அப்படியே ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரை பார்த்தா இவர் காப்பி அடிக்கிறாரு. யாரு? annamalai copy அடிக்கிறது. ராகுல் காந்தி பார்த்தா நீ ராகுல் காந்தி annamalai நீ ஒன்னா ஏதோ காசை கொடுத்த கூப்பிட்ட பணத்தை கொடுத்த 234 தொகுதியில முடிச்சுட்டு இனி முடிஞ்சோடனே திமுக சரியோட முடிஞ்சு போச்சா? இந்த பொதுக்கூட்டத்தோட நரேந்திர மோடி கலந்து கொள்கிற பல்லடம் பொதுக்கூட்டத்தோட பாஜக சொல்லி முடிஞ்சிருச்சு.
பாஜக சொல்லி முடிஞ்சிடுச்சு. உன்னுடைய வாக்கு வங்கி என்னன்னு இந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்க்கலாம். உன்னுடைய வாக்கு வங்கி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை இந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறேன். எந்த நிலையும் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசக்கூடியவன். அது தலைவர் தளபதிக்கு தெரியும். மற்றவங்களாம் யாருக்கு தெரியும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது. தலைவர் தளபதிக்கு தெரியும். குமரன் யாருன்னு 25 வருஷமா என்ன பாக்குறாரு. என்னை யாரும் கொண்டு போய் தளபதி வந்தா குடியாத்தம் அறிமுகம் பண்ணல. என் உழைப்பு, என்னுடைய பேச்சு, ரயில்வே ஸ்டேஷன்ல தளபதி போனா நான் போடுற கோஷம் 25 வருஷத்துக்கு முன்னால நானே விபிஆர் இளம்பரதி ஏர்போர்ட்ல நான் போடுற கோஷம் 25 வருஷத்துக்கு முன்னால இருந்து இன்னும் சொல்ல போனா கரெக்டா 2001 தலைவர் தளபதி மேயரா ஜெயிக்கிறாரு. அவர் எத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிக்க வேண்டியது 5000 ஓட்டுல ஜெயிச்ச மாதிரி வேற வழி இல்லாம ஜெயலலிதா அறிவிக்கிறாங்க. அப்ப சட்டமன்றத்தில் தலைவர் தளபதி எதிர்க்கட்சி உறுப்பினர் ஜெயலலிதா பார்த்து கேள்வி கேட்கிறார். இந்த ராஜ்யத்தாளுகிற அம்மையார் ஜெயலலிதா அவர்களே பொதுப்பணித்துறைக்கு 0, மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு 0, நெடுஞ்சாலைத்துறைக்கு 0, அறநிலைத்துறைக்கு 0, நகராட்சித்துறைக்கு 0, கதர்துறைக்கு 0, வனத்துறைக்கு 0, சுற்றுச்சூழல் துறைக்கு 0, இப்படி எல்லா துறைக்கும் பூஜ்ஜியத்தை ஒதுக்கிவிட்ட ஜெயலலிதா நீ எப்படி ராஜ்யத்தை ஆளப்போகிறாய் என்று ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக சென்னை மாநகரத்தின் மேயராக சட்டமன்றத்தில் கேள்வி கேட்ட பொழுது ஜெயலலிதா பட்டென்று கோபம் வந்து தளபதி 2 பதவியில் இருக்கிறார், எனவே அவர் ஒரு பதவிதான் இருக்க வேண்டும் என்று ஜெயலலிதா திரு ஸ்டாலின் அவர்களே வீர ஆவாசமாக பேசுகிற நீங்கள் 2 பதவியில் இருக்கிறீர்கள், மாநகராட்சி மேயர், சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சட்டத்தை கொண்டு வரப்போகிறேன். தளபதி பேச்சை பார்த்தோன்னா அந்த இடத்துல ஜெயலலிதா சட்டத்தை கொண்டு வராங்க. ஒரு சட்டத்தை கொண்டு வரப்போகிறேன், ஒருவர் ஒரு பதவியில் தான் இருக்க வேண்டும். நீங்கள் மாநகராட்சி மேயர், ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர், எந்த பதவியில் இருக்க போறீங்க, எந்த பதவியில் ராஜினாமா பண்ண போறீங்கன்னு சொன்னோடனே ஜெயலலிதா நினைச்சிருச்சு அவர் எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவார், சட்டமன்றத்தில் அவர் எதிர்க்கிறது யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த இடத்துல எழுந்து நின்ற புயல் குணத்தோடு போர் குணத்தோடு மிஸ்ஸாவை மிரள வைத்த தலைவர் தளபதி சொன்னார், நான் ஆயிரம் விளக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் ஒரு தொகுதிக்காக மட்டும்தான் நான் ஆயிரம் விளக்கு தொகுதி, அதாவது என்ன சொல்றாருன்னு கேட்டா அந்த இடத்துல ஜெயலலிதா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் 2 பதவியில் இருக்கிறீங்க, என்னன்னு கேட்டா ஒன்னு ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர், எதை ரிசைன் பண்ண போறீங்கன்னு சொன்ன உடனே அப்ப ஜெயலலிதா நினைச்சிச்சு, என்ன அந்த அம்மா நினைச்சாங்கன்னு கேட்டா அவர் எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணிடுவாரு, மேயரா இருப்பாருன்னு சொல்லி. ஆனா தளபதி எந்திரிச்சு நின்னு சொன்னார், எனக்காகவே நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்துக்கிறீங்க ஒரு பதவின்னு, நான் வந்து மேயரா இருந்தா சென்னை மாநகரத்தின் மக்களுக்காக மட்டும் தான் பேச முடியும், அதுவும் ஆட்சியில நீ நிதி கொடுக்கணும். ஆனால் ஆயிரம் விளக்கு எம்எல்ஏவாக இருந்தால், ஆயிரம் விளக்கு எம்எல்ஏவாக இருந்தால் தமிழக மக்களுக்காக பேசுவேன், உன்னை ஆண்மையோடு அரசியலை எதிர்ப்பேன் என்று சொல்லி மேயர் பதவி ரிசைன் பண்ணி அன்னைக்கு தளபதி சென்னை மூல 2001 நீங்கள் தந்த மேயர் பதவி ஜெயலலிதா பறித்து விட்டார், நான் எதிர்கட்சியினுடைய கலைஞரின் மகனாக உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்கு பணியாற்ற போது அன்னைக்கு அத்தனை இடத்துக்கும் Gudiyatham Kumaran கூட போனேன். அதுல இருந்து தளபதிக்கு தெரியும். அதனால நான் ஒண்ணு சொல்லிட்டா, உங்களை வெற்றி செய்யறதா எங்க வேலை, உங்களை வெற்றி செய்யறதா எங்களுடைய வேலை. பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலோடு இந்த மண்ணுல அவனுடைய ஆட்டம் நடக்கக்கூடாது என்பதுதான் ஒரு ஒரு திமுக தொண்டனும் ஒருவரும் தமிழும் நினைத்துக் கொண்டிருக்கான். எனவே அண்ணாமலைக்கு சொல்றேன், நீ 234 தொகுதியில என் மண் என்ன பிராடுத்தனம் பண்ணி சுத்திட்டு வந்த உடனே tamilnadu ஒண்ணு உன் பின்னால வரலப்பா.
ஆச்சா, tamilnadu ஒன்றும் உன் பின்னால வரல, நீ ஏமாத்திருக்கிற. நீ tamilnadu ஒன்றும் வசூல் வேட்டை நடத்திருக்கிற. tamilnadu இந்த போலீஸ் நாய் அவுத்துட்டா அது இஷ்டத்துக்கு ஓடும், திருடனை பிடிக்காது, இஷ்டத்துக்கு கூட அவுத்துட்ட நாய் மாதிரி 234 தொகுதியில நீ ஓடி போய் என்ன சொல்றது? இன்னைக்கு நீ வந்து அங்க ஏறி மேடை ஏறி இன்னைக்கு மோடி கூட்டம் வந்து நீ கூட்டம் வந்துட்டா நீ tamilnaduல பெரிய தலைவன் ஆயிடுவியா? annamalai யார் என்று சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள் அருமை நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. எல்லோரும் பசுந்தோல் போத்திய புலி என்று சொல்லலாம். annamalai யார் என்று கேட்டால், annamalai யார் என்று கேட்டால் பசுந்தோல் போத்திய ஒரு கள்ள நரி. Annamalai is a notorious political criminal. Annamalai is a notorious political criminal. அதனால பொய்யா பேசி, பொய் பொய்யா பேசி பெரிய குற்றச்சாட்டை தூக்கி திமுக மேல வைக்கிறது, அமைச்சர்கள் மீது வைக்கிறது, திமுக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக அரசியல் வாரிசுகள் மீது வைக்கிறது. அதுவும் குறிப்பாக உன்னை அரசியலிலே வதம் செய்ய போகிற நாளைய தமிழகத்தின் விடுதலை மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினை குறித்து பேசுவது, முதலமைச்சரை குறித்து பேசுவது, இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் எடுபடாது. எனவே என்ன திமுக சொல்லி முடிஞ்சு போச்சுன்னு காணொலி வெளியிடுறாங்க. திமுக கதை முடிஞ்சிருச்சான், திமுக கதை முடிஞ்ச. டேய் பிளக்கா பையன், பாடூசு லக்காடி பையன், டேய் ஒக்கால ஓடி பிஜேபி வந்து நீங்க திமுக முடிக்கிறதாடா. டேய் திமுக இருக்கிற தொண்டரணி என்னடா நினைச்சுக்கிற? ஏண்டா திமுக இருக்கிற தொண்டரணி என்னடா நினைச்சிருக்கிற? நான் கேக்குறேன், உன் கட்சியில் இருக்கிற பரதேசி பசங்க நினைச்சுக்கிறேடா. கொள்கை இல்லாதவங்களாம் உன் கட்சியில வந்து சேர்ந்துக்கிறான். உன் கட்சியில கொள்கை இல்லாதெல்லாம் வந்து சேர்ந்துக்கிறான். நீ tamilnaduல ஆட்சி பண்ணிடுறதா? விட்டுட்டு வரா எங்க தலைவர் தளபதி, எங்க அண்ணன் நாளை தமிழகத்தின் விடுதலை மாண்புமிகு நாளைய தமிழக முதல்வர் திராவிட இனத்தின் இளைய தளபதி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் விட்டு வராடா உங்க பிஜேபி காரன. அதிமுக துண்டக்கான துணியக்கான டவுசர் லூசுன்னு ஓடி நிற்கிறானா பிஸ்கோத் பசங்க. நீங்க பாஜக காரன் வந்து என்ன மயிரை புடிங்கிடுவீங்களா? நான் தெரியும் தெரியும் சொல்றேன் அண்ணாமலைக்கு நேற்றைக்கும் நேற்று முன்தினக்கும் நான் பேசி அதே செய்தியை நான் பதிவு செய்கிறேன். உங்க கட்சியினுடைய மூத்த தலைவர் எச் ராஜா, அந்த ஆள் நீ அப்போ காலியாகும்னு பார்த்துக்கிறோம். எச் ராஜா, அந்த எச் ராஜா சொன்னதான் MK Stalin is more dangerous than Kalaignar Karunanidhi. MK Stalin is very very dangerous than Kalaignar Karunanidhi. MK Stalin is more dangerous than Kalaignar Karunanidhi H Raja சொன்னார். நான் சொல்லுகிறேன், அவர் young leader Udhayanidhi Stalin is very very dangerous than MK Stalin. Our leader Udhayanidhi Stalin is more dangerous than MK Stalin. 100 கலைஞராக 100 தளபதி ஸ்டாலினாக இன்றைக்கான உதயநிதி இன்றைக்கு இந்த மண்ணிலே அரசியல் செய்வதற்கு உதயநிதி என்கிற தலைவர் உதித்திருக்கிறார் என்ற கேட்டால் இந்த annamalai போன்ற அரைவேக்காடு அரசியல்களை தூள் தூள் ஆக்குகிற ஒரு ஆற்றல் படைத்த தலைவன் தான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நீ வந்து பிஜேபி, நீ வந்து tamilnaduல திமுக குறை சொல்லி திமுக சொல்லி முடிஞ்சு போச்சுன்னு நீ பேசுறனா இந்த தேர்தலில் ஒரு தொகுதி ஜெயிச்சு காட்டுறான். கூட்டணிக்கு பிச்சை எடுக்கிற ஏதோ அன்புமணி தான் மந்திரி பதவிக்காக உங்கள்கிட்ட வர மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அது கூட ஐயா பெரியவர் டாக்டர் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி திரும்பி tamilnaduக்குள்ள அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரும்பியும் வந்து அந்த பாஜக எங்க கூட நம்ம கூட்டணி போறது வேணாப்பா, வேணா ஏடிஎம்கேயோட கூட போயிடலாம், ஆனா அந்த பாஜக வேணான்னு டாக்டர் ஐயா ராமதாஸ் சொல்ற. அன்புமணி தான் ஏதோ மந்திரி பதவிக்காக தான் ஒரு மந்திரி ஆகணும், என்ன ரெண்டு கேஸ் இருக்குது, அதுல வந்து நம்ம நம்மளை சேவ் பண்ணிக்கணும், நம்மளை பாதுகாத்தோம்னா பாஜக கூட்டணி போயிடலன்னா அன்புமணி விரும்புறது மாதிரி சொல்றாங்க. எனவே இன்னும் ஒரு கட்சி ஜி கே வாசன் தான் வந்திருக்காரு உங்க கூட. ஐயா மூப்பனார் மிகுந்த மதிக்கப்பட வேண்டிய ஒரு தலைவர். ஐயா ஜி கே மூப்பனார் மிகவும் மதிக்கப்பட வேண்டிய ஒரு தலைவர். தலைவர் கலைஞருக்கு நெருங்கிய நண்பர். 96 நாங்கெல்லாம் ஒன்றாக கூட்டணி செய்து ஆட்சி அமைத்து அன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தான் எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி அந்தஸ்தில் அமர வேண்டும் என்று தலைவர் கலைஞர் சொன்னார். மூப்பனார் மிகவும் மதிக்கப்பட வேண்டியவர் தான். ஆனா இந்த லூசு பையன், இந்த கம்யூனிட்டி பையன், இந்த படூஸ் லக்காடி பையன் அண்ணாமலை சொல்றான். என்ன சொல்றான்னு கேட்டா, மூப்பனார் பிரதமராக வேண்டியதை நம்ம தடுத்துட்டோமா? மூப்பனார் பிரதமராக வேண்டியதை நம்ம தடுத்துட்டோமா? அவன் டெல்லிக்காரன் ஒத்துக்கல. இந்த செய்தியெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. மூப்பனாரை பிரதமராக்கணுன்ற எண்ணம் தலைவர் கலைஞருக்கு உண்டு. பெருந்தலைவர் காமராஜரை பிரதமராக வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அறிஞர் அண்ணாலாம் நினைச்சாங்க. ஆனா வடமாநிலத்துக்காரன் ஒத்துக்கல. அவன் அந்த அந்த பக்கம் அப்படிதான் நார்த் இந்தியா, அவன் தான் அந்த பிரதமர் பதவி வச்சுக்குவான். அவன் ஒத்துக்கல. மூப்பனாரை பிரதமராக்கணும்னு தலைவர் கலைஞர் துடிச்சாரு. ஆனா டெல்லிக்காரன் ஒத்துக்கலையே. அவன் மூப்பனார் பிரதமராக்குறது டெல்லிக்காரன் ஒத்துக்கல. இதுல கலைஞர் தான் தடுத்துட்டாராம். பல பிரதமரை உருவாக்கணும் ஒரு கலைஞர். ஏன் மூப்பனார் பிரதமராக்க முடியாதா? டெல்லிக்காரன் ஒத்துக்கல. ஒரு வட மாநிலத்துக்கார அடையாளம் காட்டும் போது ஒத்துக்கிறான். அண்ணன் இந்திரா காந்தி, VP Singh, I K Gujral, மன்மோகன் சிங், வாஜ்பாய். இதுல ஒரு பிரதமரை மட்டும் நம்ம சாதிச்சு எங்கன்னு கேட்டா திராவிட மண், tamilnadu, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, இது திராவிட மண். கர்நாடகாவை சேர்ந்த மதசார்பற்ற ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு தேவேகவுடா அவர்களை முன்னிறுத்தியது யாருன்னு கேட்டா அன்னைக்கு கலைஞர். அந்த தேவேகவுடா வந்து தலைவர் கலைஞருடைய அந்த இறுதி நிகழ்வில கலந்து கொள்ளும் பொழுது பத்திரிகையாளர் மத்தியில் தேவேகவுடா பேசினார். என்ன பிரைம் மினிஸ்டருக்கு வந்து கலைஞர், என்ன பிரைம் மினிஸ்டருக்கு வந்து கலைஞர்னு சொல்லி தேவேகவுடா பேசினார். என்ன பிரைம் மினிஸ்டருக்கு வந்து கலைஞர்னு சொல்லி. சரி, கர்நாடகாவை சேர்ந்த தேவேகவுடாவை இந்த நாட்டின் பிரதமராக்கியது யாருன்னு கேட்டா கலைஞர். அங்க இருக்கிற கன்னட மக்கள், நீங்க காவேரி பிரச்சனை செய்யும் போதெல்லாம் தமிழ்கார அடிக்கிறீங்க, தமிழக முதலமைச்சருடைய படத்தை எல்லாம் நீங்க வந்துட்டு என்னென்ன பண்ணீங்க. ஆனா உங்கள் கர்நாடகா மண்ணை சேர்ந்த கன்னட மொழி பேசக்கூடிய கன்னட மண்ணினுடைய ஒரு மூத்த தலைவர் தேவேகவுடாவை இந்த நாட்டின் பிரதமராக்கிய தலைவர் கலைஞர் தான். சோ இவ்வளோ பெரிய கலைஞருடைய இதயத்தை இரவலாக பெற்று 50 வருஷம் உழைச்சி மிஸ்ஸாவை மிரள வச்சு எத்தனை கஷ்ட நஷ்டங்கள்லாம் பார்த்து எவ்வளவோ பண்ணி கலைஞருக்கு பிறகு திமுக இருக்காதுன்னு சொல்லி கலைஞர் மறைந்த பிறகு நடந்த நாடாளுமன்ற தொகுதியில் 39 இடத்துல ஜெயிச்சு edappadi பழனிசாமி முதலமைச்சர் அதிமுக ஆட்சி நடந்த இடைத்தேர்தலில் பல்வேறு தொகுதிகளில் 60% எம்எல்ஏக்களை வெற்றி பெற்று தலைவர் தளபதி தான் முதலமைச்சர் என்று அறிவித்து இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது என்று கேட்டால் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் எவ்வளவு பெரிய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் எவ்வளவு ஒரு கொள்கை உறுதியான தொண்டன். வக்கால ஓலி நீங்க வந்து திமுக ஒழிச்சிருவானுங்களா, பாஜக திமுக ஒழிச்சிருவானுங்களா, திமுக ஒழிச்சிருவானுங்களா? மவனை வாடி இந்த எம்பி election ல இந்த எம்பி election ல வா. அண்ணாமலை ஒண்ணும் இல்ல, பேசிட்டு நல்ல துட்டு வசூல் பண்ணிட்டான். பேசிட்டு எம்பி election முடிஞ்சோன்னா அந்த ஆள் ஒரே ஓயிடுவான். பழையபடி உடுப்பிக்கோ இல்ல மணிப்பால் எக்கச்சக்கமான அந்த மலைநாடுன்னு இருக்குது, சிங்கேரி கோயில் இருக்குல்ல மலைநாடு. இப்படி மைசூர்ல இருந்து போய் மடிக்கேரி மேல இப்படி ஏறி போனா மடிக்கேரி ஃபுல்லா டீ எஸ்டேட், காஃபி எஸ்டேட். அங்க நூற்றுக்கணக்கான ஏக்கர் அண்ணாமலைக்கு டீ எஸ்டேட், காஃபி எஸ்டேட் இருக்கு. அப்படியே மேல போனீங்கன்னா சிங்கேரி அந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா மலை சார்ந்த பகுதி. அதாவது வந்து தலக்காவேரி, காவேரி பிறக்கிற இடம், கொடுகுமலை, அங்க எக்கச்சக்கமான காஃபி எஸ்டேட், டீ எஸ்டேட். அந்த மலைநாடுன்னா மலை சார்ந்த பகுதி, அது கூர்கு ஏரியா. இங்க போய் அந்த ஆள் செட்டில் ஆயிடுவான். திரும்பி அரசியல் பண்ற அவசியம் கிடையாது. அதனால பிஜேபி சோழியை முடிக்குது யாருன்னு கேட்டா அண்ணாமலை. ஒரு கட்சியை காலி பண்ணணும்னா அண்ணாமலை அந்த கட்சிக்கு தலைவரை போட்டா அந்த கட்சி காலி ஆயிடும். சோ இப்படி இருக்கும்போது திமுக சோழியை முடிச்சுடுவோம், எல்லா நிர்வாகிகள் வந்து கட்சியில சேர போறாங்க, என்ன நடக்க போகுது பாரு, சேரட்டும் சேரட்டும் சேரட்டையா. இப்ப Gudiyatham Kumaran இப்ப at present time under suspension from DMK, எல்லாருக்கும் தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியும் இல்ல? நான் திமுக, நான் உங்ககிட்ட வருவனா? நீ கூப்பிட்டா உங்ககிட்ட வருவனா? அதை விட போய் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற கார்பரேஷன் கக்கூஸ் ரூம் வெளியே உட்காந்து பிச்சை எடுத்து சாப்பிடலாம் பிஜேபி போறதை விட. பிஜேபி காரங்கிட்ட காசு வாங்கி சாப்பிட்றத விட என்ன சொல்றது, மலத்தை சாப்பிடலாம். ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி ஒரு விஷச்செடி விட ஒரு விஷ ஜந்து விட மோசமான நாகப்பாம்பு, அதை விட மோசமானவன் பிஜேபிக்காரன். அவங்ககிட்ட எவனா போவானா? இன்னைக்கு நாங்கெல்லாம் உறுதியா பேசல, அப்ப தெரிஞ்சுக்கோ பிஜேபி அந்த அளவுக்கு திமுக தொண்டை வச்சு செய்வான்னு சொல்லி. உங்க கட்சிக்கு எவனா வருவானடா திமுக இருந்து? எவனா வருவானா உங்க கட்சிக்கு? இல்ல யார் வந்தாலும் திமுக யாருன்னா என்ன செய்ய முடியுமா? நான் அண்ணாமலை கேட்கிறேன், நீ எத்தனை பேர் சேர்த்துட்டா? இப்ப கே பி ராமலிங்கம் உங்க கட்சிக்கு வந்தாரு, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல கே பி ராமலிங்கம் வந்தனால நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இப்போ டோட்டலாவே காலி ஆயிடுச்சா? விபி துரைசாமி வந்தாரு, சேலம் மாவட்டத்தை நாகமக்கல் மாவட்டத்துக்கு சொந்தமானாரு, சேலம் மாவட்டமே விபி துரைசாமி பின்னால வந்துருச்சா? சொல்லு, வந்துருச்சா? அதிக வரைக்கும் தான் வந்தாங்க. கூகாசல்ல வந்தாரு, ரிட்டன் திமுக வந்தாரு. வேற யாரு சொல்லு, வேற யாரு சொல்லு? நீ பிரதமர் கூட்டம் வந்து இங்க சீன் பிரதமர் என்ன பண்ணிட்டார் tamilnaduக்கு? இன்னைக்கு வராரு இல்ல பிரதமர், உன்னுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை முடிச்சு வைக்கிறதுக்கு இன்னைக்கு பிரதமர் வர. பிரதமர் என்ன பண்ணாரு tamilnaduக்கு? வெள்ள நிவாரணத்து பணத்தை கேட்டா அதை பிரதமர்னால கொடுக்க முடியல, சும்மா வடை சுட்டு போறாரு. அவர் தமிழ்ல திருக்குறள் பாடிட்டா, பாரதிதாச கவிதை சொல்லிட்டா, அவர் தமிழ் பேசிட்டாருன்னா tamilnadu மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? நீங்க ராமர் கோயில் கட்டிட்டா உங்களுக்கு எல்லாரும் ராமர் கும்பிடுறோம்னு ஓட்டு போட்டுருவாங்களா? ராமர் தான் மாமனே உங்களை வதம் பண்ண போறாரு, ராமர் தான் உங்க சோழியை இந்த election ல முடிக்க போறாரு. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ராமர் தான் இந்தியா கூட்டணியில எங்க தலைவர் தளபதி கை நீட்டுற ஒரு தலைவன் இந்த நாட்டுல பிரதமரா அமர வைக்க போறாரு ராமர்.
ஒரே ஒரு அம்புல பாஜக சொல்லி முடிச்சிடுறாரு இந்த election ல. எனவே திமுக சொல்லி முடிஞ்சு போச்சு, பாஜக முடிச்சுதுன்னு சொல்றது தூ. அதான் சொல்றதுக்குள்ள ஒரு தகுதி வேணுமே. யாரை என்ன பேசணும் ஒரு தகுதியோடு பேசு, என்ன பேசணுமோ ஒரு தகுதியோடு பேசு. திமுக கிட்ட பத்தி பேச, அவன் பிளக்கா பையன் நர்சரி பாய், annamalai பிளக்கா பையன் நர்சரி பாய், இந்த கூட்டம் என்ன சொல்றது, அவரை வந்து வடை சொல்ற போறாரு edappadi பழனிசாமி. என்ன பேச்சு பேசுறீங்களோ பேசுங்க. என்ன சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு அந்த கொள்கையில உறுதியா நிற்கிறான் உதயநிதி ஸ்டாலின். உங்களை உங்க சோழி முடிக்காம விட மாட்டாரு. இன்னைக்கு பிரதமர் வட்டம் பேசிட்டு போட்டோம். இன்னைக்கு annamalai என்னென்ன பேசுறியோ பேசு. என்ன சொல்றது, இந்த கூட்டமோட பாஜக சோழி முடிஞ்சு போச்சுடா. இந்த பல்லடம் கூட்டத்தோட, இந்த பல்லடம் கூட்டத்தோட பாஜக சோழி முடிஞ்சு போச்சுடா. ஒரு தேர்தல் கூட நீங்க parliament election ல ஒரு இடத்துல நீங்க ஜெயிக்க முடியாதுடா. 40 தொகுதி திமுக அடிக்குதுடா. இது வந்து ஆரியத்திற்கும் திராவிடத்துக்கும் நடக்கிற ஒரு போர்ரா இந்த பாராளுமன்ற தேர்தல். திமுகக்கும் பாஜகக்கும் நான் சொல்லடா, இது ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் நடைபெறுகிற போர். இந்த ஆரியத்திற்கு யாரா tamilnaduல கூட்டணி போனாங்கன்னா அவங்கள மாடி ஒரு கருப்பாடு யாருமே கிடையாது. நம்ம இனத்துக்கு கருப்பாடு, துரோகிங்க. நானே சொல்றேன், நீ அதிமுக கூட்டணி கூட போயிடு, நீ எங்க போனா திமுக 40 அடிக்கும் தலைவர் தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஆனா பிஜேபி காரன் கூட ஒருத்தன் போறானா அவன் தமிழ் இனத்திற்கு திராவிட மண்ணுக்கு துரோகி, நம் மண்ணை காட்டி கொடுக்கக்கூடியவன். ஆரியத்துக்கும் திராவிடத்திற்கும் தான் இங்கே போர் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிடத்தின் போரிலே வாழேந்தி நிற்கிற மன்னனாக தளபதி ஸ்டாலின் இருக்கிறார். தளபதியாக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். ஆரியத்தை எதிர்த்து அந்த ஆரியத்தை தளபதி ஸ்டாலின் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரோடு இருக்கிற கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் இந்த ஆரிய பாஜக கூட்டத்தை இந்த மண்ணிலே வேரோடு அறப்போம், ஒழிப்போம். எனவே annamalai சொல்றேன், நீ போடுற இந்த எல்லா வேஷமும் கபடத்தனமான ஃப்ராடுத்தனமான அரசியல் மக்களுக்கு தெரியும். என்ன உங்க பிரதமர் பேசட்டும், உங்க பிரதமர் பேசட்டும். என்ன உன்னுடைய என் மண் என் மக்கள், ஏன்னா கர்நாடகால போயிட்டு நான் கன்னடிகா, ನನ್ನ ಮಣ್ಣು ಕನ್ನಡ ಮಣ್ಣು, ಕಾವೇರಿ ನೀರು ಕರ್ನಾಟಕಲ್ಲೇ ಇರಬೇಕು, tamilnaduಗೆ ಕಾವೇರಿ ನೀರು ಬಿಡಬೇಡಿ, ಮೇಕೆದಾಟು ಡ್ಯಾಮ್ ಕಟ್ಟಲೇಬೇಕು, ನಾನು ಕನ್ನಡಿನಾಗಿರ್ತೀನಿ, ನಾನು ತಮಿಳ್ನವನು ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ಳೋದಕ್ಕಿಂತ ನಾನು ಕನ್ನಡಿಗ, ನಾನು ಕನ್ನಡಿಗ ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ಳೋದು ನನ್ನ ಹೆಮ್ಮೆ, ನಾನು ಸತ್ತೋದ್ರೆ ನನ್ನ ಕರ್ನಾಟಕ ಮಣ್ಣಲ್ಲಿ ಹೂತಾಕ್ಬಿಡಿನೆ பேசுனேன். அந்த நல்லவன் வல்லவன் யாருப்பா? நீதானே. அங்க போய் காவேரி தண்ணி tamilnadu கூடாத, நான் கன்னடிகா, நான் கன்னடிகனா சாக விரும்புறேன், என்ன கன்னடிகனா இங்க பொச்சிரு இல்ல எச்சிருன்னு பேசிட்டு வந்து தமிழன் காவேரி பிரச்சனை மேகதாது பிரச்சனை சொல்லி ஃப்ராடுத்தனமான அரசியல் பண்ற மாவனை எங்க தளபதி அதிகம் பேச மாட்டாரு. இந்த தேர்தலில் உன் கட்சியை வச்சு செய்யறாரு, உன் சோழியான உதயநிதி ஸ்டாலின் முடிக்கிறாரு. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyathamkumaran.